காவியம் பாடவா காதலே.
வாங்க வாங்க சம்மந்தி, முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியா? அது ஏதோ தெரியாம நடந்துட்டு, நீங்க எதுவும் நினைக்காதங்க. பரவாயில்ல சம்மந்தி, இருக்கட்டும். நானும் வேணும்னு பண்ணல, தெரியாம தான் நடந்துட்டு. ஆனா அதுக்கு உங்க மாவ ரொம்ப கோவப்பட்டுட்டா. பரவாயில்ல சம்மந்தி, விடுங்க. அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு என்ன தெரியும்? நீங்க வருத்தப்படாதங்க. நீங்க பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டீங்க, ஆனா அவ அப்படியே நினைக்கா. என்னமோ நான் வேணும்னே பண்ணிட்டேன்னு ரொம்ப கோவப்பட்டுட்டா. இந்த நேரத்துல இப்படி கோவப்படலாமா சம்மந்தி? கை உள்ள பாடு எல்லாருக்கும் வர்றதுதானே. கொஞ்சம் அஜாக்கிரதையா தூக்கிவிட்டேன், அதனாலதான் விழுந்து எல்லா முட்டையும் உடைஞ்சிட்டு. என்ன சம்மந்தி சொல்றீங்க? முட்டையெல்லாம் உடைஞ்சிட்டா? ஆமா, உங்களுக்கு தெரியாதம்மா. வேற எதுக்கு இவ்வளவு முட்டையை வாங்கிட்டு வந்தியே? சம்மந்தி, எனக்கு எதுவும் தெரியாது சம்மந்தி. மாப்பிள்ளை தான் முட்டையை வாங்கிட்டு வர சொன்னாவ. அப்படியா? ஏன் மகன் தான் சொன்னானோ? முட்டையெல்லாம் வளைஞ்சு போச்சு, அதனால தான் என் மகன் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பான். Saroja, முட்டையெல்லாம் உடைஞ்சிட்டோமா?
ஆமாம்மா.
சம்மந்தி, அதான் நான் சொன்னேன்ல, கை தவறி கீழே விழுந்துட்டு, அதான் எல்லா முட்டையும் உடைஞ்சிட்டு சம்மந்தி. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிடாதங்க. ம், சரி சம்மந்தி. இந்த முட்டையை வாங்கிட்டு போய் அதே பத்திரமா வைங்க. முட்டைக்கு மாப்பிள்ளை தான் ரூபாய் கொடுத்தாவ. என்னது, ஏன் மகன் கொடுத்தானா? ஆமா சம்மந்தி, நேத்து முட்டையெல்லாம் காலி ஆயிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், நீங்க புதுசா முட்டை வாங்கிட்டு வந்து தாங்கத்தேன்னு சொன்னாவ. அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன் சம்மந்தி.
ஏம்மா, அது நீ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எப்படி சொல்லியிருப்பாரு. இங்க சில பேருக்கு யார் மனசு கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ முட்டையை ஏன்ட்ட தந்துட்டு போம்மா.
என்னைய தானே பேசியா? நான் ஒண்ணும் அப்படிப்பட்ட மாமியார் கிடையாது. நீ ஆசைப்பட்டாங்கிறதுக்காக உனக்கு சீமந்தம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். போட்டோ பிடிக்கணும்னு சொன்னதுனால போட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கணும்னு ஒத்துக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட என்னையவே இப்படி குறை சொல்லிட்டு கிடக்கா? சம்மந்தி விடுங்க சம்மந்தி, நீங்க தெரியாம தான் போட்டு உடைச்சிருப்பீங்க. யாரும் இதை வேணும்லாம் செய்ய மாட்டாவ. இந்தாங்க சம்மந்தி, இதையாவது பத்திரமா கொண்டு போய் உள்ள வைங்க. தாங்க சம்மந்தி. ஏன் மவன் ரூபா கொடுத்து நீங்க வாங்கிட்டு வரணும் போல்க. இனி நானே வாங்கிடுறேன், நீங்க சிரமப்பட வேண்டாம். ஆ சரி சம்மந்தி. Saroja அம்மா வரமா.
ஆ சரிம்மா.
ஏன் மவன்கிட்ட ரூபா வாங்கிட்டு போய் முட்டை வாங்கிட்டு வரதுல எங்களுக்கு என்ன சந்தோஷம்? வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா அவிய வாங்கி கொடுக்கணும். இத கேட்டாலும் நம்ம தான் பொல்லாதவாம்பாவே.
இங்க பாருங்க அத்தை, எங்க அம்மா ஒன்றும் உங்க மகன்கிட்ட ரூபாய் வந்து கேட்டு வாங்கிட்டு போய் முட்டை வாங்கிட்டு வரல. அவர் தான் போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. சும்மா எங்க அம்மையெல்லாம் பேசாதுங்க. எங்க அம்மா வாங்கிட்டு வந்த முட்டையில ஒரு முட்டை கூட நான் சாப்பிடல. அதனாலதான் உங்க மகன் எங்க அம்மாட்ட போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. எங்க அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு முட்டையை எல்லாரும் சேர்ந்து தின்னுட்டோம்னு சொல்லியிருக்காரு. சும்மாலாம் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதுங்க.
அப்படி என்ன பேசிவிட்டு உள்ளதுதானே சொன்னேன். இதுக்கு என் மவனே போய் கடையில முட்டையை வாங்கிட்டு வந்திருக்கலாம். உங்க அம்மா தான் வாங்கிட்டு வரணும்னு என்ன இருக்கு?
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. என்னன்னு போங்க.
சரி சரி, எல்லாத்துக்கும் உடனே உடனே கோவப்படாத. இன்னைக்கு வளைகாப்புக்கு உனக்கு சேலை எடுக்க போறோம். சீக்கிரமே ரெடி ஆகிட்டு வா. போட்டோ பிடிக்க மாதிரி எத்தனை துணி வேணாலும் எடுத்துக்க. வேற அது வாங்கி தரல இது வாங்கி தரலன்னு குறை சொல்லிட்டுலாம் இருக்க கூடாது.
ம் சரி.
ஆத்தாக்காரிய ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், உடனே வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சிருவா. இவி அம்மா மட்டும்தான் பத்து மாசம் சுமந்து பெத்தாவ, நாங்களாம் பறிச்சிட்டு வந்துட்டோம்.
மீனுக்குட்டி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணாங்க. இன்னைக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போறாங்களாம். அதனால நம்ம எல்லாரையும் வர சொன்னாங்க.
ஏங்க மைனா?
மைனா இல்லாமலையா? மைனாவே கூட கூட்டிட்டு தான் போகணும். அவளுக்கு பிடிச்ச மாதிரி சேலை எடுத்தா தானே நல்லா இருக்கும்.
ஏங்க பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்துட்டேன், நாளைக்கே வந்துடும். வந்த உடனே எல்லாருக்கும் கொடுத்துட வேண்டியதா. இன்னும் ஒரு மாசம் தானே இருக்கு. அதனாலதான் அதுக்கு முன்னாடியே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலான்னு சம்மந்தி வீட்டுல சொன்னாவ.
சரிங்க, எங்க அண்ணன் வீட்லயே எல்லாரையும் கூப்பிடுவோமா?
உங்க அண்ணன் வீட்டை கூப்பிடுறதுல தப்பு இல்லை மீனுக்குட்டி. ஆனா என் மகளுக்கு தெரிஞ்சா என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிடுவா, பெரிய பிரச்சனையாயிடக்கூடாது. அதனால ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அவங்கள இன்னொரு நாள் கூட்டிட்டு போலாம். இப்போ போய் பொண்ணுக்கு மட்டும் எடுத்துட்டு வந்துருவோமா?
ஏங்க எங்க அண்ணன் வீட்ல எதுவும் நினைக்க கூடாதுல்ல?
என்ன நினைக்க போறாவ? மாப்பிள்ளை வீட்டுல ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டாவ, அதனால நானும் மைனாவும் போகணும்னு சொல்லு. இதுக்கெல்லாம் குடும்பத்தோட எல்லாரும் போக வேண்டிய அவசியமும் கிடையாது மீனுக்குட்டி. நம்ம உங்க அண்ணன் வீட்டுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னா இன்னொரு நாள் கூட்டிட்டு போலாம்.
ம் சரிங்க.
சரி மீனுக்குட்டி, மைனாவை ரெடியாக சொல்லு.
ஆ சரிங்க.
எத்தே எத்தே, நாங்க ரெடி ஆயிட்டோம் தேய்.
ரெடி ஆயிட்டியம்மா? ஐயா ஆனந்தி, காருக்கு போன் போட்டு வர சொல்லியா? ஆட்டோலலாம் மாசமா இருக்க பிள்ளைய கூட்டிட்டு போக கூடாது.
ஏம்மா அதான் அண்ணங்கார் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போலாம்.
அப்படியா? அண்ணன் வரலையே, தோட்டத்துல எல்லாம் இருக்கா?
ஏம்மா நான் ஓட்டுறேன்.
ம் சரி ஆனந்தி, காரை சூலாவா தான் ஓட்டணும். போய் கார் எடு, நாங்க வாரோம்.
ஏத்தே எங்க போறிய?
வெளியே போகும்போது இப்படி எங்க போறியன்னு கேட்காத குமரி. அது நல்லதுல உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இல்லத்தே, வேற எப்படி கேக்குறது?
ஆ, போயிட்டு வர வரைக்கும் பொறுமையா இருக்கணும்.
இல்லனா நானே சொல்ற வரைக்கும் கேட்கக்கூடாது.
ஆ அப்படிலாம் எப்படி இருக்க முடியும்? என்னைய விட்டுட்டு போறதுக்கு தானே. ஆமா, எங்க கிளம்பியிருக்கிய?
குழந்தை நாங்க துணி கடைக்கு போறோம். எனக்கு வளகாப்புக்கு ட்ரெஸ் எடுக்க இருக்கு.
என்னது ட்ரெஸ் எடுக்கியா? ஏத்தேய் எனக்கு
உனக்கு என்ன வளகாப்பா நடக்குது கோமரி? ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு சும்மா தானே இருக்க, வீட்ல இரு. நாங்க வாரதுக்குள்ள சமைச்சு வை.
ஏத்தேய் அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன், என்னையும் கூட கூட்டிட்டு போங்க.
நீ அங்க வந்து என்ன பண்ண போற? என்னத்தை சாதிக்க போற? ட்ரெஸ் எடுக்க போறது இவளுக்கு, நீ எதுக்கு கோமரி?
இல்ல தேய், நானும் வருவேன். எனக்கும் இவ வளகாப்புக்கு போடக்கு புது ட்ரெஸ் வேணும்.
புது துணி தானே, நான் ஒண்ணு எடுத்துட்டு வரேன், நீ வீட்ல கடை. நீனா அங்க வந்து அலையாண்டா. நான் சொல்றதை கேட்டுட்டு இங்கே இரு கோமரி.
முடியாது, நானே வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும்.
ஏம்மா அண்ணி தான் வரணும்னு ஆசைப்படியாவில் வரட்டும்.
ஆமாத்தே, குழந்தைய வரட்ட கூட்டிட்டு போவோம்.
ஆ சரி சரி. ஆனந்த், நீ போய் வண்டி எடு.
ஆ சரிம்மா.
வாரது சரிதான், அங்க வந்து நின்னுட்டு வேலை அதிகத்துல அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது.
ஆ சரி தேய், முதல்ல நீங்க ரூபாய் மறக்காம எடுத்து வச்சிருங்க தேய். இப்படியே வெறுங்கையை வீசிட்டு வந்துடாதுங்க.
எல்லாம் தெரியும். நானும் ரெண்டு பிள்ளைகளை பெத்து வளர்த்து எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். எங்க எப்படி போனேன்னு எல்லாம் எனக்கும் தெரியும். மைனி எங்க போறியா? என்ன சிரிப்பு கோமரி?
ஏத்தே, நானாவது சின்ன பிள்ளை ஏதோ விவரம் தெரியாம எங்க போறியான்னு கேட்டுட்டேன். ஆனா இவ்வளோ வயசாவி கிளவியெல்லாம் கேட்காவ, அதுக்கு என்ன பதில் சொல்விய?
ஏய், யார பத்தி கிளவிலுங்க?
ஆ உங்களை தான். நீங்க என்ன கிளவி இல்லாம குமரியலா?
ஏய் கோமரி, வாய மூடிக்கிட்டு இரு.
வேற என்ன தேய், Sarojaவுக்கு குழந்தை பிறக்க போகுது. பிறந்த உடனே இவியெல்லாம் பாட்டின்னு தானே கூட போகுது. அது மட்டும் இல்லாம அவிய பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ இவிய பாட்டிலாம் வேற என்னது? யாரும் இவியல சின்ன பிள்ளை குமரின்லாம் சொல்ல மாட்டாவ.
உனக்கு வாய் ஜாஸ்தியா தான் இருக்கு, வாயை மூடிட்டு அமைதியா இரு.
சித்தி சாரி சித்தி, எனக்கு வயிறு லேசா வலிக்குது சித்தி.
ஐயோ, அப்படின்னா போய் ரெஸ்ட் எடுப்பா. எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கா? செல்லம்மா, அவ நல்லா தான் இருக்கா. நீ எதுக்கு அவளுக்கு ஒண்ணுனா இப்படி பதறியா? ஒண்ணும் இல்ல மைனி, குழந்தை நல்ல பிள்ளைல, அவளுக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாது, அதுக்கு தான் பதறிட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ நல்லா தான் இருக்கா. சரி மைனி, எல்லாரும் எங்க போறியா? இங்க பேசிட்டு இருந்தா மறந்துட்ட பாத்தியா, மவன் கார் எடுக்க போயிட்டான். நீங்க வீட்ல இருந்துடுங்க, நாங்க அந்த துணி கடை வரைக்கும் போயிட்டு வந்துறியோம். துணி கடைக்கா? எதுக்கு மைனி? என் மருமவளுக்கு அடுத்த மாசம் சீமந்தம் வைக்கலான்னு இருக்கேல்ல, அதுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க போறோம். அப்படியா மைனி, அப்ப நாங்களும் வரோம். நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வீட்லயே இருக்க வேண்டியதானே? இல்ல மைனி, வீட்ல இருந்தா நேரம் போகாது, நாங்களும் வரோம். ஒரு கார்ல எப்படி ஆறு பேர் போக முடியும்? மாசமா இருக்க பிள்ளைய வேற நல்லா உட்கார வச்சு கூட்டிட்டு போகணும். நெருக்கடியில நெருக்கிட்டு உட்கார முடியுமா?
மைனி, நான் ராசாத்தி அக்காவை முன்னாடி ஏறிக்கிடியோம், நீங்களும் சரோஜாவும் பின்னாடி உட்காந்துக்கிடுங்க.
சித்தி நானும் வரேன்.
நீயும் அப்படியே அவிய கூடயே சேர்ந்து உட்காந்துக்க. மைனி போலாம் வாங்க. ம் சரி சரி வாங்க போவோம். ராசாத்தி அக்கா பாத்தீங்களா, இப்பெல்லாம் மைனியோட பில்டப் ரொம்ப ஓவரா தான் இருக்கு. ஆமா செல்லம்மா, அவளுக்கு இப்ப இந்த வளகாப்பு தேவையா? மூணாவது மாசம் என்ன வளகாப்பு வேண்டி இருக்கு? அவ என்ன அவ ஆத்தா வீட்டுல இருந்து சீரு சிறுவாடோடைய வந்தா? ஒண்ணு இல்லாம வந்தவளுக்கு எப்படி அதிர்ஷ்டம் கொட்டுதுன்னு பாரு. ஆமாக்கா, நம்ம பிள்ளைய தான் கட்டி கொடுத்தோமே, இந்த மாதிரியா மாமியார் பாத்துக்கிட்டியாள்வே? நம்ம மைனியே ரொம்ப ஓவரா தாங்க போறாவ. மூணாவது மாசமே வளகாப்பு பண்ண போறாவ, இன்னும் ஒன்பதாவது மாசம் ஒரு வளகாப்பு வேற பண்ண போறாவலாம். எப்பப்பப்பா இதெல்லாம் கேட்க முடியல. ஆமா செல்லம்மா, எனக்கு எரிச்சலா தான் இருக்கு. இந்த வளகாப்பை நடக்கவே விடக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் தோணுது. வயித்துல குழந்தை இருந்தா தானே வளகாப்பு பண்ணுவாவே. சீக்கிரமா அதை அழிக்கிறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுவோம். ஆமா செல்லம்மா, குழந்தை உண்டானதுல இருந்து தான் ஆட்டமும் ஜாஸ்தியா இருக்கு. அது இல்லாம போனாதான் இவ்வளவு அடங்குவாளுவே. ஆமாக்கா, பேச்சு கூட நம்மளுக்கு சேலை எடுத்தாருன்னு சொல்லி எவ்வளவு பத்தியில நீங்க எதுக்கு வரியேன்னு கேட்காவே. இத்தனைக்கும் என் புருஷாவியலுக்கு நெருங்கின சொந்தம், நான் மட்டும் என்ன தூரத்து சொந்தமா? ஆமாக்கா, நம்மளுக்கே செய்யலனா இவியல்வ வேற யாருக்கு செய்வாவ? வளகாப்பு வச்சிருக்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு மருமகளுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொல்லியாவ. ஏன்க்கா மவனுக்கு எடுக்க மாட்டாவளா என்ன? அது எப்படி எடுக்காம இருப்பாவ? எடுப்பாவ. மூத்த மருமகளுக்கு மகனுக்கு எடுக்க மாட்டாவளா என்ன? ஆ எடுப்பாவ செல்லம்மா. மைனிக்கு நம்மளுக்கு எடுத்து தரதான் பிடிக்கல. ஆமாக்கா, நீங்களாவது வசதி வாய்ப்பா இருக்கியே, நீங்களே எடுத்துக்கிடுவிய. நான் இவியல நம்பி தானே கிடக்கேன். என் புருஷனே என்னைய சேர்த்துக்கிட மாட்டேங்காரு. எனக்காவது ட்ரெஸ் எடுத்து தரணும்லக்கா. மைனி பாருங்க, எதுவுமே கேட்கவே மாட்டேங்காவே. அது கிடக்குது செல்லம்மா. நாம என்ன புது துணி போட்டுட்டு போய் நிக்கிறதுக்கு இந்த ஃபங்க்ஷன்ல சந்தோஷமாவ நிக்க போறோம்? ஏதோ ஒண்ணு பழச போட்டுட்டு நின்னாலே போதும். என்னைய பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு ஃபங்க்ஷனே நடக்கூடாது, அதான் என்னோட எண்ணம். ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் தோணுது. ராசாத்தி அக்கா அங்க பாருங்களா.